அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். 2024 ரொம்ப சிறப்போட வந்து முடிய போகுது. இன்று இரவு 12 மணியோட 12 மணி முடிஞ்சு அடுத்த நொடி ஆரம்பிக்கிறதுக்காக நம்ம ஈரோட்டில் எந்த ஊரில் எப்படியோ தெரியாது, நம்ம ஊரில் பயங்கரமாக ஒரே இடத்துல நம்ம குமிவாங்க பசங்கெல்லாம், பசங்க பொண்ணு குடும்பத்தோட எல்லாருமே வருவாங்க. ஆனால் இந்த பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் டூ வீலரில் 3 பேர் 4 பேர் ஃபுல்லாக தண்ணியை போட்டுட்டு கண்ட இடத்துல வந்து கச்சா முஜான் பண்ணிட்டுலாம் வருவாங்க. பயங்கர ஃபாஸ்ட்டாக வருவாங்க. நான் இன்னைக்கு நைட்டு கண்டிப்பாக வந்து ஜிஹெச்சில் போய் நின்று வெயிட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்க்கலாம் எத்தனை பேர் ஜிஹெச்க்கு வராங்க, இல்லை எத்தனை பேர் நல்லபடியாக வீட்டுக்கு போகிறாங்கன்னு பார்க்கணுன்ட்டு. தயவு செய்து வாலிபர்கள் வருஷங்களை கொண்டாடணும். நாம் ஒரு கொள்கை எடுத்துக்கிட்டு அடுத்த வருஷத்தில் நம்ம எப்படி இருக்கணும்னு ஒரு சிந்தனை பண்ணி அதை முடிவு செஞ்சு அதை செயல்படுத்துறதுக்கு யோசிக்கணும். கொண்டாடுறோங்கிற பேரில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளர நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம அழிச்சிக்க கூடாது. நிறையா வருஷம் நாங்கள் பார்த்தாச்சு, ஏதாவது ஒன்றை பண்ணி கையை உடச்சி காலை உடச்சி மண்டை உடஞ்சி நிறைய விபரீதங்கள் நடக்கும். நம்ம எல்லா போலீஸும் இன்னைக்கு வந்து ஈரோட்டில் தான் இருப்பாங்க, நம்ம ஊருக்கு இங்கே இருப்பாங்க. அதனால தயவு செய்து பத்திரமா வண்டியில் மெதுவாக வாங்க, தலைக்கு ஹெல்மெட் போட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் மது அருந்துறதை தவிர்த்துருங்க. கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு 1000 விஷயம் இருக்குது. குடிபோதையில் கொண்டாடணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப வேகமாக போயோ ரேஸ் விடுறது, ஹாரன் அடிக்கிறது, மற்றவங்கள தொந்தரவு பண்ணுறதுல நம்ம மகிழ்ச்சி கண்டிப்பாக கிடையாது. யாரையும் வந்து சங்கடப்படுத்தாமல் இருக்கிறதுல நம்ம மகிழ்ச்சி இருக்குதுங்கிறத தயவு செஞ்சு கவனத்தில் வச்சுக்கோங்க. குடும்பத்தோட குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரவங்க கூட்டத்தில் நசுக்கிட்டு அடிச்சுட்டு பிடிச்சிட்டு எங்கேருந்து பார்த்தாலும் நமக்கு தெரியும் அந்த நம்பர். அதில் மாறுறது முக்கியம் இல்லை. நம்ம மனசில் நல்ல எண்ணங்கள் வரணும், நல்லது நடக்கணும். இந்த நாடு மண் மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நம்ம சிந்திக்கிறதா நம்ம மிகப்பெரிய ஒரு மாற்றம். இந்த வருட பிறப்பிற்கான ஒரு நல்ல விஷயம். நம்ம இந்த நிறையா நம்ம தமிழ் வருட பிறப்பு வந்து நம்ம கொண்டாடணும். இந்த ஆங்கிலம் நமக்கு தேவையில்லை. ஆங்கிலம் வந்து நமக்கு தமிழ் வருடங்கிறது நம்மளோட பழமையான ஒரு இதுலேருந்து வருது. ஆனால் ஆங்கில வருட பிறப்பு அப்படிங்கிறது தான் நம்மளோட கணக்கு வழக்கு மொத்த அத்தனைக்கும் வந்து நம்மளோட ஆங்கில வருட பிறப்பு இருக்குது. எதுவும் இந்த உலகத்தில் குறையும் கிடையாது, நிறையும் கிடையாது. அதனால எல்லாத்தையும் கொண்டாடுங்க. ஆனால் அளவோட மகிழ்ச்சியோட யாருக்கும் இடையூறு இல்லாமல் சந்தோஷமாக கொண்டாடுங்க. வரப்போகிற வருடம் ரொம்ப சந்தோஷமாக அழகாக நீங்கள் நினச்ச நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு நடக்கணும்னு நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.